ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நாங்க தான் உங்க Durga Gandhi, Rithika, Shobika.
இன்னைக்கு பார்த்தீங்கன்னா போகி.
போகி இனிய போகி நல்வாழ்த்துக்கள்.
அனைவருக்கும் இனிய போகி பண்டிகை நல்வாழ்த்துக்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நான் போகி பண்டிகைக்கு வீட்டில் என்னெல்லாம் வேலை செஞ்சேன் அப்படிங்கிற ஃபுல் டே ரொட்டீன் தான் இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிறீங்க. அடுத்தடுத்து வர வீடியோவை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, ஓகேங்களா?
பெல் ஐகான கிளிக் பண்ணி வச்சுக்காங்க.
ஓகே, நம்ம பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. இது வரைக்கும் பார்க்காதவங்க இப்போ நம்ம வீடியோ புதுசாக பார்க்குற மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள்.
எங்க என்ன
இனிமேல் அடுத்தடுத்த வீடியோ பார்த்தீங்கன்னா நம்ம கிராமத்தில் தான் இருக்கும். இப்போ நம்ம ஊருக்கு கிளம்ப போகிறோம். நாளைக்கு காலையில் நம்ம ஊருக்கு கிளம்புறோம்.
நாளைக்கு காலையில எங்க அம்மா நான் தூங்கிட்டு இருக்கும்போது திடீர்னு வந்து எழுப்பி விடுவாங்க.
ம் ஆமாம், நாங்கள் எப்பயும் பாதி நேரத்துக்கு தான் போவோம். வியாழக்கிழமை மணிக்கு ரிட்டர்ன் ஆயிடுவோம். சரி, ஓகே, இப்போ வந்து இந்த வீடியோவில் இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
போலாம்.
உன் மார்போடு சாயும் அந்த மயக்கம் போதும், என் மனதோடு சேர்த்து வைத்த வலிகள் தீரும்.
பார்த்தீங்கன்னா பொங்கல் ஸ்டார்ட் ஆயிருச்சு. ஃபஸ்ட் டே காப்பு கட்டு, அதாவது போகி பண்டிகை. போகி பண்டிகை நம்ம என்ன திருவிழா மாதிரியாக கொண்டாடுவோம்? வீட்டில் இருக்கிற லேடிஸ்க்கெல்லாம் தெரியும் இன்னைக்கு எப்படி வேலை பெண்டு கலண்டோம் அப்படின்ட்டு. இதுவே எங்கள் ஊர் இருந்தால் வேறு லெவலில் வேலை இருக்கும். இங்கங்கிறனால அவ்வளோ வேலை இல்லை. சரி, இருக்கிற வேலையை உங்களுக்கு என்னன்னு சொல்லி இந்த வீடியோவில் ஃபுல்லாக நான் உங்களுக்கு காமிக்கிறேன். நம்ம அப்படி இருக்கிற வீட்டை இப்படி திருப்பி போட போகிறோம். இவங்க ரெண்டு பேரும் வீட்டை காமிக்கிறாங்களாம். வீட்டோட நிலமைய பார்த்துக்கோங்க. புது ட்ரெஸ்ஸு, பொங்கல் ட்ரெஸ் இன்னும் எடுத்து வைக்க எங்களுக்கெல்லாம் டைம் இல்லை. எடுத்து வைக்கணும் இனிமே தான். எங்கே இருக்கியா கூட்டிகிட்டு போகிற? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் பார்த்தீங்கன்னா பெட்ஷீட் எடுத்து ஒரு செட்டு வந்து துவைக்க போட்டிருக்கேன். இந்த ரூமில் பார்த்தீங்கன்னா இந்த ட்ரெஸ்ஸிங் டேபிள் ஃபுல்லாக க்ளீன் பண்ணணும். பாப்பாங்களோட இந்த டேபிளை க்ளீன் பண்ணணும். ரெஸ்ட் ரூம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக கழுவிட்டேன். பாத்ரூம் கழுவுற வேலை நமக்கு இப்போதைக்கு இல்லை. அதேமாதிரி பார்த்தீங்கன்னா சிங்க்கை கழுவியாச்சு, கண்ணாடியும் கழுவியாச்சு. இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ 2 நாளைக்கு முன்னாடி போட்ட ட்ரெஸ் இதை வந்து நம்ம வந்து துவைச்சி போடணும்.
அம்மா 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 அம்மா
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ரூம்லேயும் ஒட்டரை ஃபுல்லாக அடித்தாச்சு. எல்லா ரூம்லேயும் ஒட்டரை அடிச்சிட்டேன். அடிச்சுட்டு இந்த ரூம் ரெஸ்ட் ரூமும் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக கழுவியாச்சு.
அம்மா, ஒட்டுறான்னா என்னதுமா?
ஒட்டுறோம்னா இந்த மேலெல்லாம் அழுக்காக இருக்கும்ல, அதுதான் போ.
ஆ ஆ அதனாலதான் இது ரொம்ப பளிச்சுன்னு இருக்கா.
ஆமாம் ஆமாம் ஆமாம், பாத்ரூம்லாம் கழுவி விட்டுட்டு 2 பக்கெட் எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் போய் மேட்டெல்லாம் அலசி போடணும்.
கிச்சன் வாங்க.
ஒட்டரை அடிக்கிறதுல இன்றைக்கி என்னோடய ஒட்டரை குச்சி உடஞ்சி போச்சு.
எங்க?
கண்ணாடிலாம் துடைக்கணும், டேபிள் எல்லாம் க்ளீன் பண்ணணும்.
ஆமா,
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பாத்திரம். இந்த பாத்திரம் பார்த்தீங்கன்னா சோபிகா எனக்கு கழுவி கொடுத்துட்டான். It's me. ரித்திக்கு என்ன வேலை செஞ்சீங்க?
எதுவுமே பண்ணல.
கிச்சன் பார்த்தீங்கன்னா இந்த செல்ஃபை ஃபுல்லாக துடைக்கணும், கழுவணும் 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 கழுவணும்.
பிஸ்கட் போய் வாங்கிட்டு வந்தேன்.
எலி சாப்பிட்டேன்.
இந்த பெட்ஷீட் பார்த்தீங்கன்னா துவைக்கிறதுக்கு இருக்கு. இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு ரவுண்டு துவைச்சிட்டு இருக்கு. அம்போட்டு தான் ஸ்டார்ட் பண்ணலாமா? ஃப்ரிட்ஜும் க்ளீன் பண்ணணும், எல்லாம் ஃபுல் க்ளீன், செல்ஃபு கில்ப்பு எல்லாமே க்ளீன் பண்ணணும்.
இந்த மேல
சரி போகலாமா? மேலே போய் ஏதாவது கொஞ்சம் வேலை செஞ்சுட்டு வரலாம். ஓகே போகலாங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து செல்ஃபு தட்டாமல் நம்ம வேலையை ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஸ்டார்ட் பண்ணிவிட்டு நம்ம காப்பு கட்டிட்டு தலைக்கு குளிச்சுட்டு நம்ம வந்து காப்பு கட்டுறோம் வீட்டுக்கு.
காப்பா
அந்த ஒரு இலைலாம் விற்குமோ அதை வாங்கிட்டு வந்து கட்டுறோம். ஓகேவா? சரி ஓகே, அடுத்தடுத்து என்ன வேலை நடக்குதுங்கிறத நீங்கள் இந்த வீடியோவில் பாருங்கள். ரித்திகா எனக்கு ஹெல்ப் பண்ணுறா. பிஸ்கெட் சாப்பிட்டு கொலுசு காமிக்கிறேன்னா காமிச்சிரு. எங்கள் ரித்திகா வேற இந்த கொலுசு போட்டதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரே ஆட்டம் தான். சும்மா சும்மா காலை ஆட்டி ஆட்டி. எதுக்கு ரித்திகா அப்படி காலை ஆட்டிட்டு இருக்க? போர் அடிக்கிறனாலயா? கொலுசு பிடிக்கலையா? சரி கழட்டிடு. ஓகேவா?
நடக்கும்போது சவுண்ட் வந்துட்டே இருக்கு. உங்களை ஏமாத்தலான்னு பார்த்தா சவுண்ட் வந்துட்டே இருக்கு. எனக்கு இது சுத்தமா பிடிக்கல.
சரி போ போ. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் பார்த்தீங்கன்னா புளி வந்து கொஞ்சம் கம்மியாக இருந்துச்சு. அதனால இந்த கவர்லேருந்து 1 கிலோ புளி வாங்கியிருந்தா முடிஞ்சு போச்சு. நம்ம வந்து ஊருக்கு போனால் எப்படி எங்கள் மாமியார் புளி வாங்கி வச்சுருப்பாங்க, அது வந்து நம்ம ஆட்டை போட்டு வந்துட வேண்டியதான். யாரெல்லாம் வந்து இந்த மாதிரி புளியை சின்ன வயசுல சாப்பிட்ருக்கீங்க? ரித்திகா எங்க வா.
எனக்கு கொஞ்சம் தாங்க.
ரித்திகா பார்க்கணும்.
எனக்கு
இது உனக்கு தராது. ரித்திகா எங்க வா. இங்க திரும்ப வீடியோ பாரு. சப்பி சாப்பிடு, சூப்பராக செம்ம டேஸ்ட் இருக்கும். அடிச்சு சாப்பிடு, மெல்ல மெல்ல. மூஞ்சி கோணையா போகும். மென்னு முழுங்க முழு முழுங்க.
எனக்கு ஒன்று தாங்க.
ஏன் இந்த பிள்ளை பாருங்கள வீடியோ கோசம்.
எனக்கு
நான் தரேன். சரி, இந்த பிள்ளை ஓவரா பண்ணுது. சோவி பாருங்க. சரி சரி சரி.
நான் 4 புளி சாப்பிட்ருக்கேன், நீ ஒண்ணுக்கே இப்படி பண்ற?
நான்லாம் பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டில் எங்கள் அம்மாலாம் வேலைக்கு போனதுக்கப்புறம் புளி இருக்கும். சரி வேணாம் சோபி, வேண்டாம் வேணாம் வேண்டாம் வேண்டாம், நாக்கில் புண்ணாயிரும் புளி நிறையா சாப்பிட்டோம்னா.
ஒன் வச்சு சாப்பிட்டா
நான் என்ன பண்ணுவேன்னு பார்த்தீங்கன்னா புளி எடுத்து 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 உப்பும் பச்சை மிளகாலாம் போட்டு அம்மிக்கல் இருக்கும்ல, அதில் வந்து அரைச்சி சாப்பிடுவோம். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும்.
நானும் சமீரா போட்டு சாப்பிடுவேன்.
செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அது ஞாபகம் வந்துருச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நான் இந்த செல்ஃப் எல்லாம் சோப்பு போட்டு கழுவி வச்சுருக்கேன். இங்கேருந்த பொருளெல்லாம் தூக்கி இங்கே வச்சுருக்கேன். எனக்கு எவ்வளோ தைரியம் பார்த்தீங்களா, கண்ணாடி பாட்டில் தூக்கி மேலே வச்சுருக்கேன். இப்போ நம்ம இதை தொடச்சிட்டு இங்கே இருக்கிறத இங்கே மாற்றணும். அம்புட்டு தான்.
இன்றைக்கெல்லாம் நிறைய வேலை செய்வீங்கல்ல எல்லாரும். யாரெல்லாம் பெண்டு கழண்டுனுச்சுங்கிறதுங்கிறத எனக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மெயினாக எனக்கு பார்த்தீங்கன்னா உடம்பு சரியாதனாலேயே வேலை செய்யவே முடியலை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து ஃப்ரிட்ஜை க்ளீன் பண்ணியாச்சு. ஃப்ரிட்ஜில் எதுவும் பெருசாக பொருள் இல்லை, அதனால் உங்களுக்கு டிஃப்ரெண்ட்டும் பெருசாக தெரியாது. இது இருந்த பழைய பொருள்லாம் தூக்கி போட்டாச்சு, வேணுங்கிறத மட்டும் வச்சுக்கிட்டேன். ஃப்ரிட்ஜ் தானாக மூடுது. ஓகே, இப்போ நம்ம அடுத்தது என்ன பண்ண போகிறோம்னா, இந்த ட்ராவை வந்து நம்ம க்ளீன் பண்ண போகிறோம். மளிகை ஜாமான்லாம் வாங்கி நான் இதில் தான் ஸ்டோர் பண்ணி வைப்பேன். இப்போ தேவைப்படுறதெல்லாம் வச்சுட்டு தேவைப்படாதெல்லாம் இப்போ நம்ம க்ளீன் பண்ணி எடுக்க போகிறோம்.
நம்ம ஃபஸ்ட்டு என்ன பண்ண போறோம்னா, இதை ஃபஸ்ட்டு ஃபுல்லாக க்ளீன் பண்ணி எடுத்துடலாம். இந்த தேவைப்படுற மசாலா மட்டும் வச்சுட்டு கெட்டு போன மசாலாலாம் நான் கெட்டு போயிருக்கேன். நான் வாங்கி பார்த்தீங்கன்னா ஒரு 3 மாதம் தான் ஆகுது. டேட் இருக்குன்னு நினைக்கிறேன். செக் பண்ணிட்டு நான் க்ளீன் பண்ணிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். ஓகேங்களா?
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பார்த்திங்கன்னா இந்த கபோர்டையும் இப்போ க்ளீன் பண்ணிட்டோம். இங்கே பாருங்கள், ஆக்சுவலாக இது பார்த்திங்கன்னா ஒரு தேக்கு. அதாவது பார்த்திங்கன்னா நம்ம இந்த வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் இந்த கபோர்டுக்கு வந்து நம்ம பெயிண்ட் அடித்தோம். அது பெயிண்ட் அடிக்கிறப்ப அந்த பெயிண்டர் சொல்லியிருந்தார் இது வந்து தேக்கு கபோர்டு அப்படின்ட்டு. நான் பார்த்திங்கன்னா பழைய வீட்டில் இருந்தப்ப பக்கத்து வீட்டுக்கார பாட்டி பார்த்திங்கன்னா வீடு காலி பண்ணிட்டு போனாங்க. அவங்க வந்து எனக்கு இந்த கபோர்டு கொடுத்துட்டு போனாங்க. இது வந்து தேக்காம், அதுவே எனக்கு தெரில. இந்த கபோர்டுக்கு பின்னாடி ஒரு ஸ்டோரி இருக்குது. அந்த பாட்டிக்கு, அந்த பாட்டியோட அவங்க வீட்டுக்காரர் பார்த்திங்கன்னா துணி வைக்கிறதுக்காக அவரோட கையிலே இந்த கபோர்டு வந்து பண்ணி கொடுத்தாராம். கடைசியாக இப்போ நம்ம கையில் இருக்குது. இப்போ செய்கிற கபோர்டெலாம் இவ்வளோ இதாக இருக்குமான்னு தெரில. குறைஞ்சபட்சம் அந்த பாட்டிக்கே பார்த்திங்கன்னா 60 வயசு 70 வயசு பக்கம் இருக்கும். தாத்தா அப்படி அப்போ செஞ்சுருப்பாரு. குறைஞ்சபட்சத்துக்கு ஒரு 40-45 வருஷம் இருக்கும்னு நினைக்கிறேன் இதோட வயசு. ஓகே, இப்போ பார்த்திங்கன்னா நம்ம இதை க்ளீன் பண்ணிட்டோம். அடுத்ததாக இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னு பார்த்திங்கன்னா ஏதாவது ஒன்று பண்ணுவோம், வேலையாக இல்லை, ஏதோ ஒன்று பண்ணுவோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வேலை என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பாப்பாங்க ரெண்டு பேரும் மேலே துணி காய போட்டிருந்தேன், அதை எடுத்து வந்துருக்காங்க. இப்போ இந்த துணியை ஃபுல்லாக மடித்து செல்ஃப்லேயும் பீரோவிலையும் வைக்கணும். ஓகே, மடிக்கலாமா? நம்ம வேலை செஞ்சால் யாருக்கும் பிடிக்காது போல். மெயினாக இப்போ என்னால் தான் தண்ணி முடிஞ்சிருக்கேன். ஏன்னா காலையிலேருந்து தண்ணி நான் தான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். எந்திரித்திக்கா, வெயில் அடிக்கலாம், கண்ணே திறக்க முடியல. டக்குன்னு வேலையை முடித்தோம்னா இன்றைக்கி சாயங்காலம் பாப்பாங்களை கொண்டு போய் டான்ஸ் கிளாஸ் விடணும். நிறையா வேலை இருக்குது. அப்போ தான் நாளைக்கு காலையில் நேரமாக ஊருக்கு போக முடியும். இல்லைன்னா பொழுதுனைக்கும் ஊருக்கு போகிற மாதிரி இருக்கும். ரொம்ப ரித்திகா நிழல்ல உட்காந்துட்டு இருக்கானா. என்ன ரித்திகா பண்ணுற?
நிழல்ல உட்காந்துருக்கேன்.
அந்த பெட்ஷீட்டோட நிழல்ல உட்காந்துட்டு பஸ் ஸ்டாண்ட் நிழல்ல நான் உட்காந்துட்டு இருக்கேன் அப்படின்ட்டு இருக்கா. சரி, ஷோபி இப்போ மோட்டர் போட்டு வந்ததும் நம்ம டக்கு டக்கு டக்குன்னு அடுத்தடுத்த வேலையை செய்ய வேண்டியதான். வெயில் தாங்க முடியல.
இங்க பாத்தீங்கன்னா தண்ணி நிறைஞ்சிட்டு இருக்கு. அம்மா பாத்தீங்கன்னா துணி காய போட்டுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் இப்ப துவைக்க போறாங்க.
துவைக்க போகல, அலச போகிறேன்.
அலச போறாங்க.
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்ச நேரம் போட்டுட்டு கழட்டின துணி தான்.
அதுக்கப்புறம்
அதனால வந்து அப்படியே அலசி காய போட்டால் போதும்.
நிறைய தண்ணி நனைஞ்சிருச்சு.
ஆ
அடுத்தது எங்க அம்மா இன்னொரு துணி எடுக்கிறாங்க, என்னோடது, அதுவும் என்னோடது.
ஆ ம் பாப்பாவுக்கு. அப்புறம்
நல்லா உள்ள போட்டு அலச அலசுன்னு குத்து குத்துன்னு குத்தி அலசுறாங்க. அப்படியே புழிஞ்சு அந்த ட்ரெஸ்ஸை ஒல்லி குச்சி மாதிரி ஆக்கிட்டாங்க.
அப்புறம்
அப்புறம் காய போட்டாங்க. துணி காய போடுற மாதிரி ஒரு மனுஷனை போடுற மாதிரி துணியை போட்டு தவ தவன்னு துவைச்சி எடுத்து கிளிப்பு போட்டு தொங்க விட்டாங்க.
ஆ ம் ம்
நெக்ஸ்ட்டு எங்கள் அம்மாவோட துணி
உங்க துணியெல்லாம் நீங்களே துவைச்சிட்டீங்கன்னா எனக்கு இத்தனை வேலை இருக்காது.
நான் செய்கிறேன்.
எப்ப வீடியோ ஆன் பண்ணலையா?
இப்போ இல்லை எனக்கு செய்யணும் போல இருக்குதா?
உனக்கு செய்யணும் போல் இருக்குன்னா நான் சொல்றப்ப செஞ்சா போதும். நீ செய்யற வேலை எனக்கு 2 தடவை வேலை வைக்கிற மாதிரி செய்வேன். அதுக்கு நானே அந்த வேலையை செஞ்சுட்டு போயிடலாம்.
மா ப்ளீஸ் ஒரு வாட்டி ஷால்
நோ, வேண்டாம் வேண்டாம், இப்ப வேண்டாம், இப்ப வேண்டாம்.
ஒரு நிமிஷம் இருங்க, ஒரு நிமிஷம்.
ஷால் எடுத்து மட்டும் கொடு, ஷால் எடுத்து மட்டும் கொடு. என்ன பண்ற? எப்படி அழுவுற? கன்னத்துல இருந்து அழுகாச்சி வருது, கண்ணுல இருந்து தண்ணி வர. பாருங்க எப்படி ஏமாத்துறான்ட்டு. இவ இப்படியேதான் ஏமாத்துவான்.
நான் அழுவுறேன்.
எதுக்கு அழுவுற?
ஷாலை துவைக்க உள்ளன்ட்டு எல்லாரும் துவைக்க விடுறாங்கன்னு அழுவாங்க. நான் துவைக்க விட மாட்டேங்கிறாங்கன்னு அழுவேன்.
அங்கே பார்த்தீங்கன்னா இது பேர் என்ன வந்துச்சு.
என்ன பாரு, என்ன காமிக்கா
கிளிப் எடுத்து வரதுக்கு. ஏய் நான் தூணாவது
நீங்க திட்டுனீங்கல்ல
அங்கே வந்து பெட்ஷீட்டு காஞ்சிட்டு இருக்கு. எங்கள் அம்மா துணியை போட்டுருக்கா.
அம்மா, அம்மா நீங்க திட்டுனீங்கல்ல?
இவ இங்கே விளாண்டுருக்கா. நான் வீடியோ எடுத்துட்டு இருக்கேன்.
ஏய் என்ன காமிக்கா அம்மா, நீங்க என்ன திட்டுனீங்கல்ல? என் மூஞ்சி ஃபுல்லா அழுக வந்து இங்க பாருங்க, மூஞ்சி ஃபுல்லா கண்ணீர் வந்து.
நான் கிளிப் பாக்ஸ் எடுத்து வரதுக்கு ஓடு. கிளிப் பாக்ஸ் எடுத்துட்டு வா. வேலை செய்ய, அப்புறம் ஏமாத்துவேன். சிம்ம ஆளுங்க இவெல்லாம். உங்க வீட்டுல இதே மாதிரி ரெண்டாவது இருக்குமே, கொண்டு ரித்திகா.
நான் சுத்தி ஒரு நிமிஷம்
உங்களுக்கு பார்க்க தான் எனக்கு இருட்டாக்கிற மாதிரி தெரியும். பட் ஆனால் பயங்கரமாக வெயில் அடிக்குது.
அப்படி
அம்மாவை கேட்ச் பிடிக்க வச்சுட்டேன்.
வேலை வச்சுக்கிட்டு கேட்ச் பிடிக்க வைக்கணும். இன்னும் கீழே போனா எனக்கு எவ்வளவு வேலை இருக்கு தெரியுமா வீட்டுல?
இதுக்கும் நான் அழுவுறேன்,
எதுக்கு
இதுக்கும் நான் அழுவுறேன்,
இந்த துணிலாம் நைட்டுக்குள்ள காயணும். ஏன்னா நம்ம நாளைக்கு காலையில ஊருக்கு போறோம்.
அதுக்கும் அழுவுறேன்.
நவுரு இதான் சக்குன்னு தண்ணியில் விளையாண்டுட்டு மண்டை கொட்டுக்கா வச்சு பிச்சுன்னு ஓடி போய் திறந்தாண்டா. இதான் சக்குன்னு தண்ணியில் விளையாண்டுட்டு இருக்கியா? நீ வீடு மேல ஆன் பண்ணியான்னு பாத்தியா?
ஆன் பண்ணிட்டு
அம்மா துணி காய போடுறதுக்கும் நான் அழுவுறேன்.
ஓடி போய் கீழே அந்த இது ரின் எடுத்துட்டு ஓடு. சர்ஃப் எக்ஸல்
அது
அது வந்து லிக்விடு ஓடு.
சரி, அதுக்கும் நான் அழுவுறேன்.
வேலை அழுக்கு தண்ணியை எடுத்து எடுத்து மூஞ்சில போட்டுட்டு இருக்கேன் நான் துணி அலசின தண்ணியை. போ கீழே அந்த வாஷிங் மிஷினுக்கு பின்னாடி, வாஷிங் மிஷின் முன்னாடி அந்த துணி காய துவைப்போம்ல அந்த பவுடர் இருக்கு, அதை எடுத்துட்டு ஓடு. செப்பல் போட்டு போ, செப்பல் போட்டு போனேன். எங்க இன்னொரு பக்கெட், ரெட் கலர் பக்கெட்டு ஏன் எடுத்துட்டு வரலையா?
நான் எடுத்து நீ எடுத்துற போ.
சரி கொண்டா, நீ போய் எடுத்துட்டு போ.
ஆஹா, ஆமா ஆமா.
போ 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 போ. இதான் சக்கு நிழல்லே உட்காந்து பார்க்குறேன். எந்திரி எந்திரிமா, சீக்கிரம் வாங்கணும், டைம் ஆச்சு. சுபா, இவங்களையெல்லாம் வச்சுக்கிட்டு நான் வேலை செய்யறதுக்குள்ள நான் படுற பாடு இருக்கேன். செம்ம வெயில், அதனால ரெண்டு டேங்குக்கும் நடுவில் வந்து உட்காந்துட்டு சில்லுன்னு இருக்கு. இங்கேயும் தண்ணி இப்போ தான் ஃப்ரெஷ்ஷாக ஊற்றிட்டு இருக்கு. இந்த டேங்க் பார்த்தீங்கன்னா சில்லுன்னு இருக்கு, அப்படியே சில் அப்படி இருக்கு. நம்ம இந்த வேலையை முடிச்சுட்டு கீழே போயிட்டு துவைச்சிட்டு இருக்கிற இன்னொரு செட்டு துணியை கொண்டு வந்து மேலே காய போட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம ஒவ்வொரு ரூமாக துடைக்கணும், அவ்வளோதான். இன்றைக்கி வந்து ரெஸ்ட் ரூம் ஃபஸ்ட்டே பாத்ரூம்லாம் கழுவுனனால இன்றைக்கி வந்து வேலை கம்மி. இதெல்லாம் பண்ணி விட்டு குளிக்கணும், பாப்பாங்களை டான்ஸ் கிளாஸ் கொண்டு போய் விடணும். டான்ஸ் கிளாஸ் கொண்டு போய் விட்டுட்டு காப்பு கட்டுறது வாங்கிட்டு வரலாமா, என்ன பண்ணலாம்னு தெரில. சரி பார்க்கலாம்.
எங்க அம்மா வந்து கீழே உட்காந்துட்டு இந்த லிக்விட் எடுத்து
பேஸ்கெட்டில் ஊற்றி
டப்பாக்குள்ள ஊத்துறாங்க. இப்போ கொஞ்சமா தண்ணி ஊத்திட்டா நல்லா தேய் தேய்ன்னு தேய்க்கிறாங்க. உள்ள அழுக்கெல்லாம் இதுக்குள்ள போயிடுச்சு.
எதுக்குள்ள போயிடுச்சு?
பார்த்துக்கோங்க, நல்லா அழுக்கு எடுக்கிறாங்க. அதுக்கப்புறம் பைப்பை திறந்து கொஞ்சமா தண்ணி எடுத்துட்டு தான் பண்ணாங்க. இப்போ நல்லா போட்டு வெளியெல்லாம் தேய் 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 தேய்ன்னு தேய்க்கிறாங்க. தேய்க்கிறதுனால அது அப்படியே பளபளன்ட்டு ஆயிடுச்சு, பளபளன்ட்டு ஆயிடுச்சு.
ரெட் கலர் மேட்டை மட்டும் கொடு, அது நான் துவைச்சு மாட்டேன். என்னடா இது?
எங்க அம்மா அந்த மேட்டை அந்த சைடு தூக்கி போட்டாங்க.
சரி ஓகே, நம்ம இதே மாதிரி ஐயாமா எல்லாம்
தண்ணி வருது, தண்ணி கொஞ்சம் கொஞ்சமா அப்படியே வருகுது.
நீ போன தானே தண்ணிக்குள்ள போட்டு வர. டாடி வந்துட்டாங்களா? அரிசி எடுத்து வந்தாங்களா?
அதுக்கப்புறமா அழகா தண்ணி போகுது. வீடியோல பார்க்கும்போது, இங்கேருந்து பார்க்கும்போது நல்லாவே இல்லை. வீடியோவில் பார்க்கும்போது தான் ஒன்று ஒரு ஒரு ட்ராப்பாக வருது. பார்த்தீங்கன்னா தண்ணி எல்லாமே கீழே எங்கே போகுதுன்னா போய் காமிச்சிட்டு வரேன்.
ஏய் வாயாடி
இதோ அங்கே போகுது எல்லாமே.
இந்தாப்ல.
இந்த தண்ணி எல்லாம் அங்கே தான் போகுது. பார்த்தீங்களா? எங்கள் அக்கா இங்கே உட்காந்துருக்காங்க.
ஒரு வழி இருக்கு கண்டிப்பா.
எங்கள் அம்மா வந்து லிக்விடு இன்னொரு பக்கெட்டுக்கு ஊற்றி இந்த இதுக்கெல்லாம் ஊற்றுறாங்க. டப்பாக்கு டப்பாக்கு குப்பை டப்பாக்கு.
எதுக்கெல்லாம் சாப்பாடு வேற ஆர்டர் பண்ணியிருந்தேன். இன்னைக்கு பாத்தீங்கன்னா சாப்பாடு வந்துருச்சா? அப்பா வாங்கிட்டு வந்துட்டாங்களா?
பார்த்தீங்கன்னா எங்கள் அம்மா இப்போ ஒரு மேட்டை துவைச்சி போட்டாங்க. பார்த்தீங்களா, துணி துவைக்கிற மாதிரி ஒரு மனுஷனை துவைச்சிட்டு இருக்காங்க இப்போ.
உங்களை துவைக்க வைக்கிறேன், வரீங்களா? துவைக்கிறீங்களா?
ஆ ஆ, அந்த சாக்குலயே நான் தண்ணி வச்சு விளையாண்டுருப்பேன்.
ஆ தானே பார்த்தோம் உன் பிளானு. வேலை செய்யறதுக்குள்ள வர மாட்டேன் இல்ல.
பார்த்தீங்கன்னா எல்லா தண்ணியும் அங்கே போயிடுச்சு, வெளியெல்லாம் போகுது, அங்கே எல்லாமே இருக்கு.
நம்ம வந்து பாத்தீங்கன்னா இப்ப இந்த மேட்டு அம்மா என்ன காமி பாத்தீங்கன்னா இந்த மேட்டெல்லாம் அலசி போட்டு கீழே போய் நம்ம வேலையை பார்க்கலாம். ஹலோ, இந்த பக்கெட் நேரம் நிமித்தி அந்த வெயில் வைத்தாங்க கொண்டு போய் ஷோபி ரெண்டு பக்கெட்டையும் கொண்டு போய் செல்ஃப் மேல வை.
பார்த்தீங்கன்னா தண்ணியா
அதான் பக்கெட் அங்க கொண்டு போய் வச்சா காஞ்சி. அலசிடலாமா?
அலசிட வேண்டியதுதான்.
என்னம்மா?
பார்த்தீங்கன்னா உள்ள தண்ணி வருது எல்லாத்துக்கும்.
ஆ கல்லு மேல அப்படியே ஸ்ட்ரைட்டா வை மேல பக்கம்.
மா, வீடியோல பார்க்கும்போது இந்த தண்ணி அழகா வருதுமா.
உன் நினப்பு பூரா தண்ணியில தான் இருக்கு விளையாடுறதுக்கு.
ஆமா, வீடியோவை நீங்க புடிங்க, தண்ணி எப்படி வருதுன்னு உங்களுக்கே தெரியும். ஷாப்பிங்க வந்து வீடியோவை பாரு, தண்ணி எவ்வளோ அழகா வருதுன்ட்டு. ஆய் வா, எனக்கு அழகா வருது. ஷாப்பி ஒரே நிமிஷம் இந்த வீடியோ வந்து புடியா, ஒரே நிமிஷம்,
சரி ஓகே, இந்த பக்கெட்டையும் அலசிடலாமா?
ஒரே நிமிஷம் இதை பிடிக்கா, சீக்கிரம் புடி புடி புடி. இப்பதான் பார்த்தீங்கன்னா எங்கள் அம்மா நல்லா போட்டு தேய் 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 தேய்ன்னு தேய்க்கிறாங்க. ஒரே ஒரு வாட்டி மட்டும் எனக்கு காமிச்சுக்கிறேன்.
நவுரு நவுரு.
ம் ம். எங்கள் அக்கா மூஞ்சி மேலே அந்த லிக்விடை ஊற்றி விட்டுற வேண்டியது தான். ஆ ஊத்து ஊத்து ஊத்துக்கா.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு துவைச்சி போட்டிருக்கோம். இன்னும் வீட்டில் இருக்குது. இதெல்லாம் வந்து நம்ம கழுவி வச்சுருக்கோம்.
வேண்டாம் பாவக்கா
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் பார்த்தீங்கன்னா என்ன வேணாம்,
பாவக்கா
நாங்கள் பார்த்தீங்கன்னா சாப்பிட்டுட்டு இருக்கோம்.
தயிர் தயிர் தயிர்
A2Bயில் தான் ஆர்டர் பண்ணியிருந்தேன். அம்மா தயிர் ஊற்றாதம்மா, கம்முன்னு இருமா. சாப்பிட்டு முடிச்சுட்டு நம்ம வேலையை ஸ்டார்ட் பண்ண வேண்டியதான். ஏன் ரித்திகா? சோபிகா பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு வார்த்தை சொன்னுச்சு. என்னம்மா இன்னைக்கு இன்னைக்கு சண்டே, என்ன வெஜ் தரீங்க? ஆ இந்த ரித்திகா ஆனு சீக்கிரம் ஆனு.
ம்.
நம்ம திரும்ப கருநாள் அன்னைக்கு தான் கறி சாப்பிடணும். இன்னும் ஒரு வாரத்துக்கு சாப்பிடக்கூடாது. ஏன் நேற்றுக்கு தான் இப்போ சாப்பிட்டோம், அதனால தான் நேற்றுக்கு சாப்பிட்டது.
ம்.
அப்பா முடியல. வீட்டுக்கு முன்னாடி இடம் வேணும்னு நினைக்கிறவங்களாம் இப்படி கழுவணும் விசேஷத்துக்குலாம். நம்ம இதை கழுவி விட்டுட்டு வீடு துடைக்கணும். மூச்சு வாங்குதுங்க கொஞ்சோண்டுக்கே.
ம். பரவாயில்ல, முடிஞ்சிருச்சுல அப்புறம் என்ன?
நான் மட்டுமா இந்த வாசல்ல நடக்கிறேன்?
ம்.
யாரு நடக்கிறது?
சோபிகா, ரித்திகா எல்லாரும் தான் நடக்கிறாங்க.
அப்ப நீ நடக்கிறது இல்ல.
நான் எப்பயாவது ஒருக்கா
நீங்க நடக்கிறது இல்லைங்களா?
நான் எப்பயாவது ஒருக்கா தான் நடக்கிறேன்.
எப்பயாவது ஒரு தடவைனா வேலைக்கு எப்படி பறந்து போறீங்களா?
ம்.
முடியல. போகி பண்டிகை நான் தான் பேசுறேன்.
ம்.
போகி பண்டிகைலாம் எதுக்கு வருது?
யா.
டயர்டாகி போச்சு, ஒன்று டென்ஷன் ஆகுது. ஒரு நாள் புது துணி போடுறதுக்கு இன்னைக்கு ஒரு நாள் ஃபுல்லாக வேலை செய்யணும். இதுக்கு தான் 5 நாள் லீவ் ஆட்டுதுங்க, ஸ்கூல் லீவ் விடுறாங்க.
ம். ஆமாம், ஒவ்வொரு நாளைக்கு கொஞ்சம் கொஞ்சமாக கூட செய்யலாம்.
ஏ இல்லை, இன்னைக்கே செஞ்சு இன்னைக்கே காப்பு கட்டணும்.
ம்.
எப்படி நீ கொஞ்சம் கொஞ்ச நாள் செய்வேன்? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்கன்னா நம்ம 2 பெட்ரூமையும் தொடச்சாச்சு. அந்த முன்னாடி இருக்கிற அந்த சிங்க் இருக்கிற இடத்தையும் தொடச்சாச்சு. இந்த கொஞ்சோண்டு இடத்த தொடச்சிட்டு அப்படியே பின்னாடி திரும்பி பாருங்க. டர்ன். ஐயோ அப்பா பயங்கரமாக இருக்குது. என்னமோ குப்பையை நானே எடுத்து 4 பக்கம் விசிறணுட்ட மாதிரியே இருக்கு. அதை வந்து நம்ம துடைக்கணும் க்ளீன் பண்ணிட்டு. பாப்பாங்க 2 பேர் பார்த்தீங்கன்னா குளிச்சுட்டாங்க. டான்ஸ் கிளாஸ் போகணும் அவங்க 5 மணிக்கு, அதனால அவங்க குளிச்சுட்டாங்க.
அவங்களுக்கு லீவ் இல்லையா இன்னைக்கு? கூப்பிட்டு கேளுப்ல, லீவ் என்னன்னு தெரில.
அவங்க இல்லை மெசேஜ் அனுப்பிச்சிருந்தாங்க.
அப்படியா?
இருக்கா அடுத்து இன்னைக்கெல்லாம் இருப்பாங்கல்ல, திரும்ப ஒன்றும் அடுத்ததான் ஊருக்கு போவாங்கன்னு நினச்சிருப்பாங்க. மெசேஜ் அனுப்பிச்சிருக்காங்களே.
ம்.
ஓகே, நான் மொத்தமாக வீட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு உங்களுக்கு நான் காமிக்கிறேன். இது இப்போ என்னால் டயர்ட் ஆகி போச்சு, வீடியோ எடுக்க முடியல. உங்கள் செல்லில் கூட மெசேஜ் வந்திருக்கும் பாருங்க, ரித்திகாக்கு 5 மணிக்கு வந்திருக்கான்ட்டு.
ம். ம்.
இதான் வீடு தொடச்சி கொடுக்கலாம்ல. இந்த வீடு குடி வந்த அன்னைக்கு நீ தொடச்சி கொடுத்த.
ம்.
பேசுறதுக்கு ஒன்றும் இல்லை.
சரி, இந்த வருஷம் பொங்கலுக்கு நீ தொட, அடுத்த வருஷம் பொங்கலுக்கு நான் தொட்டு.
அப்படின்னு ஒரு வருஷம் தொடங்க மாட்டியா?
அதுக்கு ஒரு வருஷம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்டில் பார்த்தீங்கன்னா மொத்த வேலையும் முடிச்சாச்சு. முடிச்சுட்டு நான் குளிச்சிட்டேன், தலைக்கு குளிச்சிட்டேன். எங்கள் வீட்டுக்கார் பார்த்தீங்கன்னா காப்பு கட்டுறதுக்கு ரெடி பண்ணிட்டு இருக்காரு.
இந்த கொஞ்சோண்டு இலையை கட்டுறதுக்கோசரம் தான் இன்னைக்கு இவ்வளோ வேலை. ஏங்க?
ம்.
ஐயோவா, எங்கள் ஊர்லாம் பார்த்தீங்கன்னா இது போய் காட்டுலேயே இருக்கும். எல்லாம் ஆளுக்கு கொஞ்சம் பிச்சுட்டு வந்துடுவாங்க. சரி, அவர் கட்டுறதை பார்க்கலாம். படி எங்கள் வீட்டில் காப்பு கட்டியாச்சு. இந்நேரம் எங்கள் மாமனார் பார்த்தீங்கன்னா எங்கள் மாடி மேலே 4 மூளைக்கு வச்சுட்டு போய் கிணத்த சுற்றி 4 மூளைக்கு வச்சுட்டு காட்டு 5 ஏக்கராவிலையும் 4 மூளைக்கு வச்சுட்டு வந்துடுவார். ஏங்க 5 ஏக்கராவிலையும் 4 மூளைக்கு போய் எங்கள் மாமனார் வச்சுட்டு வந்துடுவார்.
ம்.
இந்நேரம் வச்சுக்கிட்டு இருந்திருப்பார், வச்சே முடிச்சிருப்பாருன்னு நினைக்கிறேன். கண்ணில் படாத மாதிரி வை.
ம்.
Okay, super. Okay friends, நம்ம வீட்டில் காப்பு கட்டியாச்சு, காப்பு கட்டியாச்சு. சரி, இதை எடுத்துகிட்டு போய் வச்சிடலாமா?
சரி, போட்டு போய்.
ம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டுக்கிட்ட வந்து காப்பு கட்டியாச்சு. இப்போ நம்ம வீட்டை சுற்றி காப்பு கட்டலாம் வாங்க. இங்கே பேர் வச்சுட்டாங்க.
அந்த மாதிரி தான் வைக்கணும்.
நம்ம மேலே வச்சுக்கலாமா?
மேலே வச்சிடலாம்.
ஃபர்ஸ்ட் இங்கே வச்சுட்டு வந்துடலாமா? மோட்டர் கிட்ட
கீழே மோட்டர் விட்டு ஃபஸ்ட்டு வச்சுட்டு வந்துடலாம்.
எங்கே வைக்கணும்? அப்படியே மேலே வைக்கலாமா?
அது மேலே வச்சிரு.
ஒன்றாகாது தானே?
சுவிட்ச் பாக்ஸ் மேலே வச்சிரு. அவ்வளோதான்.
இந்த வருஷம் பொங்கலுக்கு நான் தான் இந்த வீட்டுக்கு காப்பு கட்டியிருக்கேன். யாருமே இல்லை, எல்லாமே ஊருக்கு போயிட்டாங்க வீட்டுக்கு. பொங்கல் லீவ். இதை அப்படியே வச்சுட்டா பிரிக்கணுமா?
ம். ம்.
பிரிக்கிட்டா
ரெண்டு நாலாக பிரிச்சிரு.
அந்த டைல்ஸ் கல் எடுத்து வச்சிடலாம்.
ம்.
பா, ஓகேவா?
ம்.
நாங்கள் எப்பயுமே இப்படிதான் வாடகை வீட்டில் இருக்கிற வரைக்கும்.
அது மேலே வைக்க முடியுமா நீங்கள்?
எது மேலே?
அந்த மூலையில் வைப்பியா?
அங்கேயே வைக்கணும்.
ஏன் இந்த அது மேலே ஏறி வச்சிரு.
அங்கே எப்படி போய் நான் வைப்பேன்? எது மேலே?
அது மேலே.
இந்த பொங்கலை எனக்கு கடைசி பொங்கல் ஆக்கலாம் முடிவு பண்ணிட்டியா? ம், வேண்டாம் வேண்டாம், நமக்கு எதுக்கு தேவையில்லாத வேலை.
சரி, நான் வச்சுட்டுமா?
இங்கே இந்த 4 மூணு கணக்கு பண்ணிக்கலாம், சரியா?
ம்.
ம். சரி, இப்போ நம்ம தமிழ்நாட்டு 4 மூலைக்கு யார் வைப்பா? ஆ,
அதாவது அந்த இலையில இருக்கிறத வச்சுருவாங்க.
நிஜமா வைப்பாங்களாங்க?
இப்போ நம்ம காட்டு மூலையில் வச்சோம்னா அது வந்து பஞ்சாயத்து, சிறுவாச்சூர் பஞ்சாயத்தோட எல்லையாச்சா?
இங்கே வச்சிடலாமா?
ஆ சரிங்க. இங்கே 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 நாங்கன்னா.
எங்கெங்க வைக்கலாம்? இல்லை, இங்கே வச்சிடலாம். அந்த இடத்துல, அங்கே அங்கே அந்த மூளை அந்த மூளை வச்சிடலாம்.
ஆ சரி. ஆ.
அந்த டைல்ஸ் கல் எடுத்துக்கோ. இல்லை, இங்கேயே இருக்க மாட்டேங்குது.
ம்.
புரியா?
ம். யார் மேலே விழுந்துட்டு போகுது, அப்படியே கரெக்டாக வச்சுக்க, ஓரமாக வச்சுரு.
புரியல.
ஆ போதும். இங்கே வை, இங்கே வை.
ஓகேவா?
ம்.
கல்லு கீழே விழுற மாதிரி வைக்கணுங்க.
கல் விழுந்துரும், கல் விழுந்துரும். இந்த காற்று அடிச்சு விழுந்துரு போகுது.
அதான் கல்லு கீழே விழுற மாதிரி வைக்கணும்.
அந்த அவ்வளோதான்.
ஓகே, இன்னும் ரெண்டு பேர் ரெண்டு ரெண்டு மூணு வைக்கணும்.
ம்.
6 கத்த 60 ரூபா.
ம்.
அப்போ ஒரு கத்தை 10 ரூபா. எல்லாம் கலந்துருக்கா என்ன கணக்கு அது?
ம். ஏய், இந்த ஒரு கத்தை 10 ரூபான்னாங்க.
ம்.
அப்புறம் சரி ஒரு மூணு மூணு கத்தை கொடுங்கண்ணா, அப்புறம் ஒரு அஞ்சு அஞ்சு கத்தை கொடுத்துட்டு 60 ரூபா வாங்கிட்டாங்க.
சரி, நீ ஒரு நாளைக்கு தான் எல்லாரும் வாங்குவாங்க இல்லை?
ம். ம்.
அந்த லைன் ஃபுல்லாக உட்காந்துருப்பாங்களா அந்த பாலத்துக்கு அடியில்?
ம். ஆமாம் ஆமாம்.
அந்த நெட்டும் பார்த்தீங்கன்னா சுங்கத்தில் பார்த்தீங்கன்னா அந்த ரவுண்டான கீழே ஃபுல்லாக இந்த மாதிரி சேல்ஸ் பண்ணிட்டு தான் நிறைய பேர் இருப்பாங்க. இதெல்லாம் சேல்ஸ் பண்ணுவாங்கங்கிறத கோயம்புத்தூர் வந்து தான் எங்களுக்கே தெரிஞ்சிச்சு. ஆனால் அதுக்கு முன்னாடி நம்ம பார்த்தது இல்லைங்க.
அங்கே எல்லாம் வெளியிலே கிடைக்கும். அவங்கவுங்க பக்கத்தில் பிச்சு பிச்சு வச்சுக்குவாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்,
டவுனுக்குள்ளே இருக்கிறவங்க எங்கே போய் பிச்சுட்டு வர்றது?
கரெக்ட். சரி வாங்க, நம்ம அடுத்த மூளைக்கு ரெண்டு கல் வேணுங்க. ஒரு கல் வேணுமா? யார் மேலேச்சும் உழுவாம இருக்கணுங்க நான் வைக்கிற கல்.
ம்.
ரொம்ப தண்ணி டேங்க் வச்சிருக்காங்க. இங்கதான் வைக்கணுமா?
ம். அதெல்லாம் ஒன்றும் கிடையாது.
இல்லை, அந்த 4 மூளைக்கு வைக்க முடியலன்னு வச்சிருப்பாங்க.
ம்.
இது இந்த வயிறு இப்படி சொறி வச்சுட்டா
ஆ அடியில் வச்சிரு, அடியில் வச்சுட்டு போதும்.
இல்லை, இப்படி வச்சிடலாம். ஏன்னா கல் விழுந்தாலும் விழுந்துரும்.
ஆ போதும் போதும் போதும். ஆ போதும்.
என் மேலே விழுந்து ரொம்ப டொனார் ஆயிடுச்சுன்னா இந்த பிள்ளை வந்து காப்பு கட்டணும்னு கட்டி பக்கத்து வீட்டுக்காரங்க மண்டையை உடச்சிருச்சுங்க.
இந்த பைப்பில் சொருகிற மாதிரி அதான். சரி அப்படி வச்சு போதும்.
ஓகேவா?
எங்கே வச்சுருக்க?
இந்த எங்க.
ஓகே.
Okay friends,
ம்.
ஏய் நம்ம மட்டும் தான் காப்பு கட்டியிருக்கோமா?
அவங்களாம் கிறிஸ்டினாக இருப்பாங்க.
கிறிஸ்டின்னாலும் காப்பு கட்டலாம். பேயெல்லாம் காப்பு எது கட்டுறது? பேய் துரத்துறதுக்கா?
ஏய் நம்மள துரத்துறதுக்கு.
ஓகே ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம காப்பு கட்டி பக்கெட் வச்சு சொல்லுவாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டுக்கு காப்பு கட்டியாச்சு, நம்ம மொத்த காம்பவுண்டுக்கும் காப்பு கட்டியாச்சு. இப்போ நம்ம சொந்த ஊருக்கு கிளம்புறது தான் வேலை இனிமே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டோட மொத்த வேலையும் நம்ம வந்து முடிச்சாச்சு. வீட்டுக்கு காப்பும் கட்டியாச்சு. வீடு ஃபுல்லாக காப்பு கட்டிட்டு தான் இப்போ வந்து நான் வீடியோ ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். இப்போ போய் நம்ம பாப்பாங்களை போய் கூட்டிகிட்டு வரணும் டான்ஸ் கிளாஸ்லேருந்து. இப்போ நம்ம வீட்டை மொத்தமும் நீங்கள் பார்த்துருக்கீங்களா? இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம சாமி கும்பிட்டாச்சு. இருங்க, நான் பேக் கேமரா போட்டுறேன்.
இந்த ரூம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக க்ளீன் பண்ணியாச்சு. செல்ஃப் பார்த்துக்கோங்க. அப்படியே திரும்பினோம்னா ஹால். எவ்வளோ குப்பையாக இருந்துச்சுல்ல. திரும்ப பழையபடி இந்த வீட்டை இதை மாதிரி பார்க்கறதுக்குள்ள போதும் போதும் ஆயிடுச்சு. இந்த ரூம் அப்படியே நம்ம வெளியே போனோம்னா நம்ம வீட்டுக்கு காப்பு கட்டியாச்சு. இங்கே பாருங்க, காப்பு கட்டியாச்சு, வேலையும் முடிஞ்சிருச்சு. இதோட நம்ம வீடியோ வந்து முடிச்சுக்கலாம். இனிமே பார்த்தீங்கன்னா வீடியோ எங்கே ஸ்டார்ட் பண்ணுறோன்னா நம்ம ஊரில் ஸ்டார்ட் பண்ணுறோம், அண்ணா நகரில். ஓகேங்களா? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் Durga Gandhi சேனலை
சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க, பண்ணிடுங்க, சொல்லிவிட்டேன்.